திரு இலக்கிய சாம்ராட் கோவி மணிசேகரன் அவர்களின் செம்பியன் செல்வி. தங்கை இளவேணி பால் கொண்டு வந்து வைத்ததையும் கவனிக்காத காளிங்கராயர் இவ்வாறெல்லாம் சிந்தித்தார். இந்த சிந்தனை இன்று மட்டுமா முளைத்தெழுந்து அவருடைய மூளையை குழப்புகிறது? தினம் தினம் அல்லவா அவருடைய நெடிய தென்னுபூச்சில் நீந்தி செல்கின்றது. தம்முடைய தம்பி 4 ஆண்டிற்கு பிறகு இன்றுதான் கலிங்க தேசத்திலிருந்து திரும்பியிருக்கிறான். அவனிடம் ஏன் இவர் பேசக்கூடாது? கருணாகரன் என்ன செய்தான்? காரணம் தம்மிடம் உள்ள உரிமையாய் அவனிடம் இல்லை என்பதால் காளிங்கராயருக்கு பிடிக்காமல் போயிற்று. மேலும் 4 ஆண்டுகளுக்கு முன்னர் கலிங்கம் நோக்கி சென்ற பொழுதே சக்கரவர்த்தியிடம் ஒரு பொது விதியை கேட்கச் சொன்னார். அந்த பொது விதி என்னவென்றால், கலிங்கத்துக்கு செல்லும் நோக்கம் செவ்வனே முடிந்து திரும்பினால் அவருக்கு வெகுமதியாக காஞ்சியை தர வேண்டும் என்பதே. ஆனால் காளிங்கராயரின் இந்த பொது விதிக்கு கருணாகரன் துளியும் உடன்படவில்லை. அவனுக்கு இந்த மாதிரியான புரட்சி போக்கு ஒரு விதத்தில் பிடிக்கவில்லை என்றாலும் முதல் பட்டமாதேவியான மதுராந்தகி தேவியாருக்கு பெரிதும் கடமைப்பட்டவனாகிவிட்டான். அந்த கடமைப்பட்ட நிகழ்ச்சி இன்று வரை அவனால் மறக்க முடியாத ஒன்றாகிவிட்டது. மேலும் காலதெய்வ புலவருக்கு மிகவும் கீழ்ப்படிந்து நடக்கும் இயல்புடையவன். அவரிடம் காட்டிய பெரிய மதிப்பில் இம்மியும் பிறழாமல் நடப்பவன். இவை மட்டுமின்றி காலதெய்வருக்கு கலிங்கத்தை பற்றியதொன்றில் ஆணையிட்டு நிறைவேற்றித் தருகிறேன் என்று வாக்குவாதம் கொடுத்திருக்கின்றான். இத்தனை காரணங்களையும் சேர்த்துத்தான் அண்ணன் காளிங்கராயர் கேட்கச் சொன்ன பொது விதிக்கு அவன் முற்றுப்புள்ளி வைத்தான். இவை எல்லாவற்றையும் விட குலோத்துங்க சக்கரவர்த்தி தனக்காக மகனிடம் பட்ட பெரும் பாட்டையும் தன்னிடம் காட்டிய பெரும் அன்பையும் கருணாகரனால் எந்த விதத்திலும் மறக்கவே முடியவில்லை. இவ்வளவு நடைபெற்றும் கூட காளிங்கராயருக்கு தம்முடைய தம்பி கருணாகரன் மேல் பகைமை உணர்ச்சி கிடையாது. அது என்றுமே ஏற்படவும் செய்யாது. இதே போல்தான் கருணாகரனுக்கும். இருவரும் வெவ்வேறு தாய் வயிற்று பிள்ளைகளானாலும் ஒரே தாய் வயிற்றில் பிறந்தது போல் அன்புணர்வுதான் அவர்களை இந்த நாள் வரை பிணைத்து வைத்திருந்தது. இளவேணியிடமும் இருவருக்கும் அப்படித்தான். பல்லவராயரின் முதல் மனைவிக்கு பிறந்தவர் கூத்தன் காளிங்கராயர். இரண்டாம் மனைவிக்கு பிறந்தவர்கள் கருணாகரனும் இளவேணியும். இளம் வயதிலேயே தாயையும் தந்தையும் இழந்துவிட்ட இரளைகள். சோழ தேசத்தின் மூன்றாம் யாம பூசைமணி முழங்கியது. அதுவரை அமைதியாகவே அமர்ந்திருந்த அண்ணன் காளிங்கராயரிடம் தாமே பேசினால் என்ன என்று எண்ணிய தளபதி கருணாகரன் மெல்ல திரும்பி பார்த்தான். ஏன் அண்ணா என்னமோ மாதிரி இருக்கிறீர்கள்? கருணாகரன் அமைதியாக பணிவாகத்தான் கேட்டான். அண்ணனிடம் இருக்கும் ஐய உணர்வை அவனுடைய சொற்கள் எடுத்து காட்டின. அதுவரை பேசாமல் இருந்து வந்த காளிங்கராயருக்கு வேகம் கிளம்பிவிட்டது. என்ன மாதிரியாக இருக்கிறேனாம்? உனக்கு பட்டம் பதவிகளும் பலர் வழங்கும் மதிப்புகளும் நிறைய வருகின்றனவே என்று பொறாமை கொள்கின்றேனடா.
பொறாமைப்படுகிறேன். இத்தனை நேரம் பூட்டி வைத்திருந்த ஆத்திரம் பூகம்பம் போல் வெடிக்க ஆரம்பித்தது. மீண்டும் கருணாகரன் பணிவுடன், அண்ணா, எனக்கு வரும் புகழை பட்டு பொறாமைப்படுகிறீர்களா? என்னால் நம்பவே முடியாது. தம்பியின் நலனை தன்னுடைய நலனாக கருதும் தாங்களா பொறாமைப்படுவீர்கள்? விந்தையிலும் விந்தை அண்ணா என்று கூறி நிறுத்தி கொண்டான். நான் தம்பியின் நலனை தன்னுடைய நலனாக கருதியதற்கு கண்ட பலன்தானோ நீ அண்ணனாரின் நலன்தானே தன்னுடைய நலனாக கருதுவது? அண்ணாரின் நலத்தில் நான் அணுவளவும் இதுவரை தவறியது கிடையாதே. ஏண்டா பொய்யை வாய் நிறைய சொல்லுகிறாய்? இன்றைக்கு 4 ஆண்டுகளுக்கு முன் நடந்த நிகழ்ச்சிகளை நினைத்துப்பார். நிபந்தனை கேளுடா என்றால் நீச்சத்தனமாக போய்விட்டாய். இன்று பல்லவ மரபே நீச்சத்தன்மையில் ஆழ்ந்து விட்டது ஏடா. மரபை காக்க எண்ணமில்லாதவன் என்னை காக்க வந்துவிட்டான். அதற்காக உண்ட வீட்டில் ரெண்டகம் நினைப்பதா அண்ணா? யாரடா அப்படி நினைக்கச் சொன்னது? உழைத்தோம், அதனால் கிடைத்த ஊதியத்தை உண்டோம். அதனால் உழைப்புக்கு மீறிய பல செயல்களை நானோ அல்லது நீயோ சாதித்தோமே, அதற்கு என்ன பயன் கண்டோம்? எனக்கு காளிங்கராயன் பட்டமும் உனக்கு நாளை வேள் பட்டமும் கிடைத்து விடுவதாலேயே வாழ்வு வந்து விட்டதாக பொருள் அல்ல. காப்பாற்றுபவர்களுக்கு தன் பிள்ளையைப் போல் பிறர் வாசம் கிடைக்கும். காஞ்சியை மீட்டு மீண்டும் பல்லவ கொடியை ஏற்படுத்தி நந்தி கொடியை வானலாவா பறக்க விட வேண்டுமடா. அப்போதுதான் நாம் செய்த தொண்டிற்கு நல்ல பயனை கண்டவர்களாவோம். நாளை சக்கரவர்த்தி நீ எதை கேட்டாலும் தருவதாக வாக்கு கொடுத்திருக்கிறார் அல்லவா? துணிவிருந்தால் காஞ்சியை கேளேன். அப்பொழுது தெரியும் சக்கரவர்த்தியிடம் நீ கொண்டிருக்கும் நம்பிக்கையும் உன்னிடம் அவர் கொண்டிருக்கும் நம்பிக்கையும் உங்கள் இருவரிடையே உருவாழ்வதாக உலகம் உண்மையும் உருவமும். இவ்வாறு காளிங்கராயர் படபடத்து கூறியதும் கருணாகரன் ஏதோ சொல்வதற்கு வாயெடுத்தான். அப்பொழுது தெருவாசல் பதி கதவை யாரோ தட்டும் ஓசை கேட்டது. இருவரும் பேச்சை நிறுத்திவிட்டு உற்று கவனித்தனர். மீண்டும் தளதளவென்று பெருத்த ஓசை எழுந்தது. நடுநிசையில் வரக்கூடியவர்கள் யாராய் இருக்க முடியும் என்ற ஐயத்தில் காளிங்கராயர் வாளை உருவிய வண்ணமே வாயில் கதவை நாடினார். அன்னார் சினத்தில் எதுவும் செய்துவிடக்கூடாதே என்று கருணாகரன் முந்திக் கொண்டு வாயிலை நோக்கி ஓடினான். இருவரையும் பின்தொடர்ந்து சென்று ஒரு ஒதுக்கில் மறைந்தென்று கவனித்தாள் இளவேணி. இருவரும் வாயில் கதவை நெருங்கினர். சாரி. சிறிது நேரம் நின்றனர். ஓசை எதுவும் கேட்கவில்லை. முதலில் காளிங்கராயரே யாரது என்று குரல் எழுப்பினார். குரலில் கடுமை தெரிந்தது.